7 அடியில் சுயம்பாக உருவான நடராஜர் சிலை மற்றும் அகத்தியருக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த எம்பெருமான் ஈசன் மற்றும் ஒரே சன்னதியில் 6 விநாயகர்கள் கொண்டுள்ள ஒரு அதிசய திருக்கோயில் மற்றும் தமிழ்நாட்டிலேயே வெள்ளை நிற ஆடையில் காட்சி கொடுக்கும் சனி பகவான். இப்படிப்பட்ட பல அதிசயம் மற்றும் அற்புதம் நிறைந்த திருக்கோயிலான கோனேரி ராஜபுரம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள உமா மகேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக் வந்து என்னை அடுத்தடுத்த வீடியோக்கள் கொண்டாருக்கு உற்சாகப்படுத்தும், வேற ஒன்றும் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தலத்தின் மூலவர் உமா மகேஸ்வரர் அல்லது பூமிநாதர், தாயார் அங்கலநாயகி அல்லது தேக சௌந்தரி. தீர்த்தம் பூமி தீர்த்தம். இது தேவார பாடல் பெற்ற தலம். மொத்தம் 274ல் 97வது தேவார பாடல் பெற்ற தலம். காவேரி தென்கரையில் 34வது தேவார பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. வரகுண பாண்டிய மன்னனுக்கு பெரிய அளவிலான நடராஜ சிலை செய்யணும்னு ஒரு ஆசை. அதனால் அங்குள்ள சிற்பியை கூப்பிட்டு அதுக்குண்டான வேலையை ஆரம்பிக்கும்படி சொல்லிடுறாரு. அந்த சிற்பியும் எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலும் 3 அடிக்கு மேலே நடராஜ சிலை அவரால் செய்ய முடியல. இதை பார்த்துட்டு இருந்த பாண்டிய மன்னன் குறுகிய கால அவகாசம் கொடுத்து, இதுக்குள்ளே நீ நடராஜ சிலை செய்யலைன்னா உன்னோட தலை வெட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த சிற்பியும் போய் சிவபெருமான்கிட்ட மண்டியிட்டு மன்றாடி வேண்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் எம்பெருமான் ஈசனும் பார்வதி தேவியும் வயதான தம்பதியினர் போல் மாறி சிற்பி இருக்கும் தெருவுக்கு யாசகம் கேட்டு வாராங்க. அப்படி சிற்பி வீட்டுக்கு வந்த அந்த வயதான தம்பதியினர் குடிக்கிறதுக்கு சிறிதளவு தண்ணி தாப்பா அப்படின்னு சிற்பியை பார்த்து கேட்குறாங்க. சிற்பி ஏற்கனவே அந்த சிலை செய்ய முடியல அப்படின்னு விரக்தியில் இருந்தனால சிலை செய்யறதுக்கு தேவையான அந்த உரிய உலகத்தை பார்த்து அதை எடுத்து குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த வயதான தம்பதியினரும் உடனே அந்த உரிய உலகத்தை எடுத்து குடித்த உடனே அழகிய நடராஜ சிலையாகவும் அழகிய சிவகாமி சிலையாகவும் மாறி நிற்கிறாங்க. சிற்பி 3 அடி சிலைக்கு மேலேயே அவனால் செய்ய முடியல. ஆனால் மாறி நிற்கும் பொழுது நடராஜ சிலை 7 அடி உயரம் கொண்ட நடராஜ சிலையாக நிற்கிறாரு எம்பெருமான் ஈசன். இதை பார்த்தோன்னே தான் சிற்பிக்கு புரியுது, வந்திருப்பது சிவபெருமானும் பார்வதி தேவியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலையை பார்த்து வணங்கிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. இந்த விஷயம் அதுக்குள்ளே பாண்டிய மன்னனுக்கு வந்து போய் சேருது. பாண்டிய மன்னனும் வந்து பார்க்கும் பொழுது, இந்த சிலையை வந்து நீ தான் செஞ்சியா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சிற்பி சொல்கிறார், நான் செய்யலை, இது வந்து சுயம்பாக உருவானது அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த கதையை வந்து அவர் நம்பலை. அதனால வந்து அவருடைய வாளை எடுத்து அந்த நடராஜ சிலை மேலே வந்து ஒரு வெட்டு வெட்டுறாரு. அப்படி வெட்டும் பொழுது ஒரே அதிசயம் என்னன்னா, நடராஜ சிலையிலிருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருது. இதை பார்த்த பிறகுதான் மன்னருக்கு புரியுது, அவர் சொல்கிற கதை வந்து உண்மைதான் அப்படின்னு புரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து சிவபெருமான்ட்டையும் பார்வதி தேவிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்குறாரு மன்னன். நீங்கள் இந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னா, நடராஜ சிலையை பார்த்தீங்கன்னா மனிதருக்கு இருப்பது போலேயே வந்து நகம், அதே மாதிரி மச்சம், கையில் வந்து கைரேகை ஆகிய வந்து காணப்படும். இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. இந்த கோயிலுக்கு இன்னொரு வரலாறு இருக்குது, அதையும் பார்ப்போம் வாங்க. இந்த நாட்டை ஆண்ட புரூரவஸ் மன்னன் வந்து தொழுநோயால் பாதிக்கப்படுறார். அந்த தொழுநோய்க்கு மருந்தாக பல சிவாலயங்களுக்கு வந்து அவர் பயணம் மேற்கொள்கிறாரு. கடைசியாக இந்த சிவாலயத்துக்கு வாரார். வந்து இங்குள்ள இறைவனை வந்து வழிபடுறார், அதாவது பூமிநாதரை வந்து வழிபடுறாரு. அப்பொழுது வந்து சிவன் வந்து அந்த மன்னனுக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்கிறார். என்ன அறிவுரைனா, இந்த கோயில்லையே சுயம்பாக தோன்றிய வைத்தியநாத சுவாமியை வந்து நீ வழிபடு, அப்போனா தான் உன்னோட நோய் வந்து குணமாகும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட மன்னனும் வந்து இந்த கோயிலேயே உள்ள வைத்தியநாத சுவாமியை வந்து டெய்லி பூஜை செஞ்சுட்டே வராரு. அப்படி பூஜை செய்ய செய்ய அவரோட தொழுநோயானது குணமடையுது. இதை நன்றி தெரிவிக்கும் விதமாக மன்னன் வந்து தங்கத்தால் ஆன விமானத்தை வந்து உருவாக்கி வைகாசி விசாகத்தின் போது பிரம்ம உற்சவம் நடைபெற வந்து ஏற்பாடு செய்கிறார். அதான் இந்த கோயிலோட இன்னொரு வரலாறு. இன்னொரு வரலாறும் உண்டு. என்னன்னா, இந்த கோயில் வந்து முதலில் மகாவிஷ்ணுவின் ஆலோசனையின் பேரில் வந்து பூமாதேவியால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இத்தலம் வந்து பூமிச்சரம் என்ற பெயரும் இங்குள்ள இறைவனுக்கு வந்து பூமிநாதர் என்ற பெயரும் ஏற்பட்டதாக வரலாறு வந்து சொல்லப்படுகிறது. இதான் இந்த கோயிலோட தல வரலாறு. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்ப்போம் வாங்க. அகத்திய மாமுனிவருக்கு வந்து எம்பெருமான் ஈசனும் பார்வதி தேவியும் திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த ஒரு ஸ்தலம். அது மட்டுமல்லாமல் ஒரே சன்னதியில் 6 விநாயகர்களை கொண்டுள்ள ஒரே ஒரு திருக்கோயில் வந்து இந்த திருக்கோயில் மட்டும்தான். மற்றும் நீங்கள் மற்ற கோயிலெலாம் போய் சனீஸ்வரனை பார்த்தீங்கன்னா கருப்பு உடையில் வந்து காட்சி கொடுப்பார். ஆனால் தமிழ்நாட்டிலேயே இந்த ஒரே ஒரு திருக்கோயிலில் மட்டும்தான் சனி பகவான் வந்து வெள்ளை நிற ஆடையில் வந்து வரும் பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுக்கிறார்.
திருநள்ளாறு செல்வதற்கு முன் நளனும் தமயந்தியும் இக்கோயிலுள்ள சனீஸ்வரனை வணங்கி அருள் பெற்றதாக ஒரு வரலாறு உண்டு. அதே மாதிரி திருக்கடையூரில் சிவபெருமானால் உதைக்கப்பட்ட பின் யமன் இத்தலத்திற்கு வந்து அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்காக இங்குள்ள துர்கா தேவியை வணங்கியதாக வரலாறு சொல்லுது. அதே மாதிரி இந்த கோயில் யார் யார் வழிபட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி, பூமாதேவி, தேவர்கள், அகஸ்தியர் மற்றும் நந்தி ஆகியோர் இங்குள்ள இறைவனை வழிபட்டதாக புராணங்கள் சொல்லுது. இதை இந்த கோயிலோட சிறப்புகள். இந்த தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. இந்த இடம் கைலாச மலைக்கு சமமாக கருதப்படுகிறது. அதே மாதிரி இங்குள்ள புனித நீர் கங்கையைப் போல மங்களகரமானது என்றும் நம்பப்படுகிறது. அதே மாதிரி திருநாவுக்கரசர் ஒரு வாக்கியம் சொல்லியிருக்கிறார் இந்த கோயிலை பற்றி. முப்பிறவியில் புண்ணியம் பெற்றவர்கள் மட்டுமே இக்கோயிலுக்கு செல்லும் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இங்குள்ள கோயிலில் உள்ள சன்னதியில் 6 விநாயகர் சிலை இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி 3 சண்டீஸ்வரர் சிலைகளும் உள்ளன இந்த கோயிலில். பிரதோஷத்தின் போது இங்குள்ள இறைவனை வழிபட்டால் பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். அதே மாதிரி இங்குள்ள சூரிய பகவானை சுற்றி, அதாவது சூரிய பகவானை நோக்கி மற்ற கிரகங்கள் இருப்பது ஒரு விசேஷமானது. அதே மாதிரி கருவறைக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவரின் இருபுறமும் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மா வழிபாட்டு தோரணையில் சிலைகள் காணப்படும். அது பக்தர்கள் ஒரே நேரத்தில் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் 3 பேர்த்தையும் தரிசிக்கும் ஒரு அனுபவம் கிடைக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். சோழ அரசி செம்பியன் மாதேவி சிவபெருமானை வழிபடுவதை சித்தரிக்கும் தாழ்வாரத்தில் உள்ள ஒரு சுவரில் அழகிய சிற்பமாக இருக்கும். அதே மாதிரி இந்த திருத்தலத்தின் கீழே ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டின்படி அரசி தன் கணவரான மன்னன் கண்டராத்திரனின் நினைவாக இந்த கோயிலை கட்டியதாக சொல்லப்படுகிறது. அந்த மன்னன் சிவபெருமானின் தீவிர பக்தன். அவரது பக்தி பாடல்கள் தில்லை திருப்பதிகம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த பாடல்கள் திருவிசைப்பாவின் ஒரு பகுதி எனவும் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி திரிபுர சம்காரமூர்த்திக்கு தனி சன்னதி உள்ளது. இந்த இறைவன் தனது சிரிப்பால் 3 அரக்கர்களையும் அவர்களின் கோட்டைகளையும் எரித்ததாக நம்பப்படுகிறது. இது இந்த கோயிலோட பொதுவான தகவல்.
இந்த கோயிலோட அமைப்பு பற்றி விரைவாக பார்க்கலாம் வாங்க. கோயிலோட அமைப்பு பற்றி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வெளிப்புறத்தில் கோயிலுக்கு உமா மகேஸ்வரர் சன்னதி, மூலவர் சன்னதிக்கு அதான் ஃபஸ்ட்டு கோயிலாக இருக்கும். அதை சுற்றி வெளிப்புறத்துலேயே வந்து முருகர் சன்னதி தனியாக இருக்கும், மகா கணபதி சன்னதி தனியாக இருக்கும், தாயார் சன்னதி இருக்கும். அதே மாதிரி சுயம்பாக தோன்றிய வைத்தியநாத சுவாமி சன்னதி இருக்கும். அது வந்து வெளிப்புற சுற்றில் இருக்கும். உள்புறத்தில் நீங்கள் போகும்பொழுது உள்ள வந்து கொடிமரம், கொடிமரத்துக்கு அடுத்து வந்து நந்தி பகவான், அதுக்கடுத்து உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வந்து நால்வர் சன்னதி இருக்கும், பிரம்மலிங்கம், அகஸ்தியலிங்கம், நவகிரகங்கள் வழிபட்ட லிங்கம் இருக்கும். அதே மாதிரி நவகிரக சன்னதி இருக்கும். நவகிரக சன்னதி வந்து உற்று பார்த்தீங்கன்னா சூரியனை நோக்கியவாறு மற்ற கிரகங்கள் வந்து அமைந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிரதான மண்டபத்தில் வந்து 6 விநாயகர் இருப்பாங்க. அதே மாதிரி சனீஸ்வரர், பைரவர், துர்க்கை ஆகியவை வந்து காணப்படும். உள் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா சுயம்பு நடராஜர் மற்றும் சிவகாமி தேவி வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து மூலவர் சன்னதிக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா மூலவர் சன்னதி இருக்கும். அதோட கோஷ்டத்தில் என்னென்ன இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நத்தன விநாயகர் இருப்பாங்க, தட்சிணாமூர்த்தி, அகஸ்தியர், லிங்கோத்பவர், நடராஜர், பிச்சாண்டார், அர்த்தநாதீஸ்வரர், துர்க்கையம்மன், பிரம்மா மற்றும் சண்டிகேஸ்வரர் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி உள்ளே போகும்போதே மேலே மாடா வீதிகளில் பார்த்தீங்கன்னா அக்னிவரர், சனத்குமாரலிங்கம், அதே மாதிரி சுந்தரேஸ்வரர் லிங்கம், பசுபதீஸ்வரர் லிங்கம், அதுமாதிரி கன்வலிங்கம், கைலாசநாதர் மற்றும் பைரவர் சிலைகள் வந்து காணப்படும். இது அந்த கோயிலோட அமைப்பு. இந்த கோயிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலை 6 மணி முதல் மதியம் 12:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா வைகாசி விசாகம், மார்கழி திருவாதிரை, பிரதோஷம், சிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம் ஆகிய நாட்களில் வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும் இந்த கோயில். இந்த கோயிலோட முகவரி என்னன்னு கேட்டிங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் கோனேரி ராஜபுரம் என்னும் கிராமத்தில் வந்து இந்த கோயிலானது உள்ளது. இது எப்படி வரணும், என்ன ரூட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பகோணம் வந்துருங்க. கும்பகோணத்துலேருந்து காரைக்கால் போகிற வழி, கும்பகோணத்துலேருந்து காரைக்கால் போகும் வழியில் வந்து திருநாகேஸ்வரம் தாண்டி திருநீலக்குடின்னு ஒரு ஊர் வரும். அதையும் தாண்டி எஸ் புதூர்னு ஒரு ஊர் வரும். அதிலிருந்து வலதுபுறமாக 7 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த திருக்கோயிலானது உள்ளது.
கும்பகோணத்துலேருந்து காரைக்கால் போகும் வழியில் எஸ்புதூர் என்னும் கிராமத்தில் இறங்கி அங்கேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து கோனேரி ராஜபுரம் என்னும் ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து இந்த கோயிலானது உள்ளது. சரி, இந்த கோயிலோட பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, தீராத நோயில் வந்து இருக்கிறவங்க வந்து இங்குள்ள குளத்தில் நீராடி இங்குள்ள இறைவனை வந்து வழிபட்டால் கண்டிப்பாக நோய் குணமாகும் என்பது ஒரு ஐதீகம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேண்டி, திருமண தடை உள்ளவங்க, வியாபாரம் மேம்பட, யமபயம் உள்ளவங்க வந்து இந்த கோயிலில் வந்து வழிபடலாம். அதே மாதிரி வீடு கட்டுவதில் சிக்கல் உள்ளவங்க, நிலப்பிரச்சனை உள்ளவங்க வந்து இந்த கோயில் வந்து வழிபட்டுட்டு போனால் உங்கள் வாழ்வில் வந்து கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும் என்பது எவ்வித ஐயமும் இல்லை. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 7 அடியில் பெரிய நடராஜர் சிலை இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். அதே மாதிரி 6 விநாயகர் கொண்ட ஒரே ஒரு திருக்கோயில். அதே மாதிரி வேறு எந்த கோயில்லையும் வந்து சனி பகவானை வந்து வெள்ளை நிற ஆடையில் பார்க்க முடியாது, இந்த கோயிலில் மட்டும்தான் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட அழகான திருக்கோயிலை வந்து அனைவரும் நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் வந்து நல்லது நடக்கும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்கும் பொழுது அந்த இறைவனை வந்து நினச்சி மனசில் நினச்சி வேண்டிக்குங்க. நினச்சி நடைபெற்றால் இந்த கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு போங்க. இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. போகும்போது கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு போங்க. இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.